மத்திய கிழக்கில் மட்டுமல்லாமல் உலகத்திலேயே மிக அவதானிக்கப்பட்டு வருகின்ற ஈரான் இஸ்ரேல் முறுகலின் மிக முக்கியமான ஒரு கட்டமாக அமெரிக்கா ஈரானின் மூன்று அணு உலை தளங்கள் மீது தாக்குதலை நடத்துகிறது. இந்த தாக்குதலுக்கு தாங்கள் பதிலளிப்போம், அந்த வகையில் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்கள் மீது தாங்கள் தாக்குதல் நடத்துவோம், இந்த யுத்தத்தை முடித்து வைக்கப் போவது நாங்கள் தான் என்று பிரகடனம் செய்திருந்தது ஈரான். அதன் அடிப்படையில் இன்றைய நாளில் ஈரான் தன்னுடைய தாக்குதல்களை டெல் அவீவ், ஹைஃபா போன்ற இஸ்ரேலிய நகரங்கள் மீது மட்டுமல்லாமல் அமெரிக்காவின் தளங்கள் அமைந்திருக்கின்ற இரண்டு நாடுகள் மீதும் தன்னுடைய தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறது. அதில் முக்கியமாக கட்டார், கட்டாரில் அமைந்துள்ள அல் உதைத் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு அமெரிக்க மிக பெரும் தளத்தின் மீது இன்று ஈரான் தாக்குதலை நடத்துகிறது. கட்டார் என்பது ஈரானிலிருந்து நூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு சிறிய நாடு, எண்ணெய் வளம் மிகுந்த நாடு, அமெரிக்காவின் ஆதரவு பெற்ற நாடுகளில் ஒன்று. ஈரானுக்கும் கட்டாருக்கும் இடையிலான இந்த நூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் இடைவெளியில் தான் நேற்றைய நாளில் மூடப்பட்ட நீரிணை போன்ற அந்த பகுதிகளும் இருக்கின்றன. இங்கே அமைந்திருக்கின்ற இந்த அல் உடைட் என்ற அமெரிக்க ராணுவ தளம் குறிவைத்து தாக்கப்படுவதற்கான முக்கியமான காரணம் என்ன? இது எல்லோர் மத்தியிலும் இருக்கின்ற ஒரு முக்கியமான கேள்வி. அந்த கேள்விக்கான விடையையும் இன்றைய நாளின் தாக்குதலில் இடம்பெற்ற சம்பவங்கள், அதுபோல ஏதாவது சேதாரங்கள் ஏற்பட்டதா, அதன் பிறகு இப்போது நடக்கின்ற பின்விளைவுகள், இப்போது புதிய தகவல்கள் போன்றவற்றையும் தருவதற்கு முதல் ஒரு முக்கியமான வேண்டுகோள் கட்டாரில் உள்ள நம்மவர்களுக்காக. இந்த காணொலியை பார்க்கின்ற நீங்கள் கட்டாரில் உள்ளவர்களாக இருந்தால் உங்களது சமூக வலைத்தளங்கள் ஊடாக இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த தாக்குதல்கள், அந்த வான வேடிக்கைகள் போன்ற ஈரானிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் சென்று விழுவது போன்ற காணொலிகள், காட்சிகளை பதிவு செய்து உங்கள் சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றி இருந்தால், இல்லாவிட்டால் உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்திருந்தால் தயவு செய்து அவற்றை அழித்து விடுங்கள். இது கட்டாரிய சட்டப்படி குற்றம். உங்களிடமிருந்து ஐம்பதாயிரம் கட்டாரிய ரியால்கள் தண்டப்பணமாக அறவிடப்படுவதோடு வேறு தண்டனைகளும் வழங்கப்படலாம். சட்டப்படி குற்றம் என்ற அடிப்படையில் இது கட்டாரியர்களுக்கும் பொருந்தும். இல்லாவிட்டால் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து கட்டாருக்கு தொழில் புரிவோராக அங்கே சென்று அங்கே தங்கியிருப்போருக்கும் பொருந்தும். எனவே அந்த சட்ட நடவடிக்கையின்படி நடந்து கொள்ளுங்கள். இது மிக முக்கியமானது. இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த தாக்குதல்கள் கிட்டத்தட்ட முப்பது தொடக்கம் நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை நீடித்ததாக சொல்லப்படுகிறது. கட்டாரின் தலைநகரமான டோஹாவின் மேல் அந்த ஆகாய பரப்பிலே இந்த வெடித்த குண்டுகள் இல்லாவிட்டால் சீறி சென்ற ஏவுகணைகள் ஆகியவற்றை பல பேர் கண்டிருக்கிறார்கள். ஆனால் கட்டாரிய பாதுகாப்பு படை தங்களுடைய வான் பாதுகாப்பு கட்டமைப்பின் அடிப்படையில், இது அமெரிக்காவினால் கட்டியெழுப்பப்பட்ட ஒன்று, அதற்கு ஒவ்வொரு வருடமும் கட்டார் பில்லியன் கணக்கான டாலர்களை செலவழித்திருந்தது என்று கடந்த வாரங்களில் அமெரிக்காவின் டைம் சஞ்சிகையில் செய்தி ஒன்றை பார்த்தேன். எனவே இந்த வான் பாதுகாப்பு கட்டமைப்பின் அடிப்படையில் இத்தனை ஏவுகணைகளும் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் எந்த ஒரு சேதமும் பதிவாகவில்லை என்றும் கட்டார் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்திருக்கிறது. இந்த கட்டாரின் வான்பரப்பினூடாக சென்ற இந்த ஏவுகணைகளில் ஒரு சில குண்டுகள் கட்டாரின் நகரப்பகுதியிலும் விழுந்திருந்தன. ஆனால் பொதுமக்கள் குடியிருப்பு பகுதியில் எந்த ஒரு சேதமும் பதிவாகவில்லை.
இலங்கை தூதரகம் இந்த தாக்குதல் எல்லாம் நடந்து முடித்த பிறகு இலங்கை மக்களை எச்சரித்திருந்தது, வெளியே நடமாட வேண்டாம், கட்டாரி அரசாங்கம் சொல்கின்ற விடயங்களை அவதானித்து அதன்படி நடந்து கொள்ளுங்கள் என்று. இன்று இந்த தாக்குதல் இடம்பெறுவதற்கு முதல் கட்டார் தன்னுடைய வான்பரப்பை மூடியிருப்பதாக அறிவித்தது. பாதுகாப்பான வான் பயணங்களை தங்கள் கவனத்தில் கொள்வதன் காரணமாக வான்பரப்பு தற்காலிகமாக மூடப்படுகிறது. எனவே தங்களுடைய விமான நிலையத்துக்கு யாரும் பயணிகளும் வர வேண்டாம். இந்த பாதுகாப்பு காரணமாக ஏற்படுத்தப்பட்ட பயண நேர மாற்றங்களை அவதானித்து செயற்படுமாறு சொல்லியிருந்தது. அதற்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முதல் ஐக்கிய அமெரிக்காவும் ஐக்கிய ராஜ்யமும் பிரித்தானியாவும் தங்களுடைய கட்டாரில் தங்கியிருக்கின்ற பொதுமக்களை எச்சரித்திருந்தது. தங்களுடைய பாதுகாப்புகளை கவனமாக மேற்கொண்டு கட்டாரி அரசாங்கம் எடுக்கின்ற நடவடிக்கைகளின் அடிப்படையில் அவர்களை செயற்படுமாறு. எனவே இந்த விடயங்கள் ஏற்கனவே ஊகிக்கப்பட்ட ஒன்றாக அமைந்திருந்தது. அல் உடைத் என்று அழைக்கப்படுகின்ற கட்டாரின் தலைநகரிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலே ஒரு பாலைவன பகுதியிலே உருவாக்கப்படுகின்ற அறுபது ஏக்கர் பரப்பிலே உருவாக்கப்படுகின்ற இந்த பாதுகாப்பு மையமானது உடனடியாக அங்கே தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை இன்றல்ல ஒரு சில வாரங்களுக்கு முதலே மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏன் இந்த அல் உடைட் ஏர்பேஸ் என்று அழைக்கப்படுகின்ற அமெரிக்காவின் விமானப்படையின் அந்த கட்டமைப்பு பிராந்தியம் என்ன காரணத்தால் முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், அங்கே அமெரிக்காவின் இராணுவம் விமானப்படை மட்டுமல்ல, கட்டாரின் ரோயல் எமிரேட் விமானப்படை என்று சொல்லப்படுகின்ற கட்டாரின் தேசிய விமானப்படை, பிரித்தானிய ராயல் ஏர்ஃபோர்ஸ் இவர்களும் அங்கே தங்கியிருக்கிறார்கள். இவர்களது பயிற்சி நடவடிக்கைகள், அதுபோல இவர்களது கட்டமைப்பு நடவடிக்கைகள் ஆகியனவும், இது மட்டுமல்லாமல் இன்னும் சில வெளிநாடுகளின் இராணுவத்தினர் மற்றும் விமானப்படையினரும் அங்கே பயிற்சிகளை மேற்கொண்டு வருவதுண்டு. இங்கே கிட்டத்தட்ட பத்தாயிரம் இராணுவத்தினர் விமானப்படையினர் தங்கியிருந்து பயிற்சிகளை பெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேற்கே லிபிய பகுதியிலிருந்து சஹாரா பாலைவனத்தினூடாக கிழக்கே கசக்ஸ்தான் வரை உள்ள அத்தனை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் உள்ள இராணுவ பரப்பையும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இல்லாத பகுதியையும் கண்காணிக்கின்ற மிக முக்கியமான அமைப்பின் கட்டளை தலைமையகமாக செயற்படுவது இந்த அல் உதைத் படைத்தளம். எனவேதான் இதன் மீது நீண்ட காலமாக அமெரிக்காவின் எதிரி நாடுகளுக்கு கண் இருந்ததாக அமெரிக்கா கருதி இருந்தது. எனவே எப்போது இஸ்ரேல் ஈரான் யுத்தம் ஆரம்பித்ததோ அப்போதே அதற்கான தக்க பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு அங்கே இருந்து சில பாதுகாப்பு கட்டமைப்புகளை வேறு இடங்களுக்கு முன்னகர்த்தி இருப்பதாகவும் இன்றைய நாளில் ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஆனால் ஈரான் உடனடியாக அமெரிக்க தளங்களிலிருந்து வந்தவுடன் பஹ்ரைனில் உள்ள கடற்படை கட்டமைப்பு, இல்லாவிட்டால் எகிப்து கெய்ரோவுக்கு அருகே உள்ள அமெரிக்க படைத்தளம், இல்லாவிட்டால் மத்திய கிழக்கு நாடுகளில் ஈராக், சவுதி அரேபியா, குவைத் போன்ற இடங்களில் உள்ள அமெரிக்க கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தாமல் உடனடியாக இந்த இடத்தை குறிவைத்தது ஈரானின் வெற்றிகரமான உளவியல் நடவடிக்கைகளின் அடிப்படையில் பெறப்பட்ட தகுந்த ஆய்வு நடவடிக்கையாக கருதப்பட வேண்டும். ஆனால் ஒன்று, இந்த நாளில் அமெரிக்காவின் தகுந்த பாதுகாப்பு கட்டமைப்பின் மூலமாக எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் ஏவப்பட்ட அத்தனை ஏவுகணைகளும் தடுத்து நிறுத்தப்பட்டதாக கட்டாரின் பாதுகாப்பு அமைச்சு இன்றைய நாளில் அறிவித்திருக்கிறது.
எனினும் தங்களுடைய சுயாதீனத்தை மீறி தங்களுடைய நாட்டின் வல்லாண்மையை தாண்டி ஈரான் இந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாக கட்டார் உடனடியாக கண்டித்தது. உடனடியாக கட்டாரின் ஆதரவு நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகள் பல, பஹ்ரைன், ஒமான் போன்ற நாடுகளும் இந்த தாக்குதலை கண்டித்திருக்கின்றன. சவுதி அரேபியாவும். இப்போது உடனடியாக கட்டாரை போலவே குவைத், ஈராக், ஐக்கிய அரபு அமீரகம், ஒமான் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளும் தங்களுடைய வான்பரப்பை அவசர அவசரமாக மூடியிருக்கிறது. ஜோர்டான் ஏற்கனவே பகுதி அளவில் மூடி வைத்திருந்தது. இப்பொழுது ஜோர்டானும் இந்த வான்பரப்பை இப்பொழுது பாதுகாப்பு காரணங்களுக்காக மூடியிருக்கிறது. ஆனால் இந்த தாக்குதல் நடவடிக்கை கட்டாரில் அமைந்திருக்கின்ற அமெரிக்க படைத்தளத்தை நோக்கியதை தவிர தங்களுடைய சகோதர நாடான கட்டார் நாட்டின் மீதோ இல்லாவிட்டால் அந்த நாட்டின் மக்களின் மீதோ நடத்தப்படவில்லை என்று ஈரான் உடனடியாக அறிவித்தது. ஈரானின் புரட்சிகர இராணுவ படை இந்த தாக்குதலை வெற்றிகரமாக தாங்கள் நடத்தியிருப்பதையும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு சேதாரமும் வராமல் தங்களுடைய தாக்குதல் சரியான இலக்கு வைக்கப்பட்டு நடத்தப்பட்டது என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறது. அதே போல இன்னும் தொடர்ச்சியாக அமெரிக்க ராணுவ தளங்கள் தங்களால் தாக்கப்படும் என்று உறுதியாக சொல்லியிருக்கிறது. கட்டார் உடனடியாக தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து இப்போது நிலைமை சுமூகமாக இருப்பதாக அறிவித்திருக்கிறது. இருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக கல்வி உயர்கல்வி அமைச்சு நாளைய தினம் இருபத்தி நான்காம் தேதி ஜூன் இருபத்தி நான்கு கட்டாரில் நடைபெறவிருந்த சகல பரீட்சைகளையும் இப்பொழுது ஒத்திவைத்திருப்பதாக அறிவித்திருக்கிறது. தங்களுடைய நாட்டு மக்கள் மட்டுமல்லாமல் அங்கே கட்டாரில் வந்து தொழில் புரிகின்ற அத்தனை வெளிநாட்டவர்களும் பாதுகாப்பாக இருப்பதை தாங்கள் உறுதிப்படுத்துவதாகவும் கட்டார் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இந்த அல் உடைத் விமானப்படை தளம் மீது இன்று ஈரான் குறிவைத்து மேற்கொண்ட தாக்குதலுக்கு பல பேரால் சொல்லப்படுகின்ற மற்றொரு முக்கியமான காரணம், அண்மையில் நேற்று முன்தினம் ஈரானின் மூன்று அணு உலை தளங்கள் அமெரிக்காவின் பி டூ விமானங்கள் மூலமாக குறிவைத்து தாக்கப்பட்டதற்கு அங்கே இருந்து, அதாவது இந்த விமானப்படை தளத்திலிருந்து தான் அந்த விமானங்கள் புறப்பட்டு சென்றன. இதன் காரணமாகத்தான் ஒரு எச்சரிக்கை நடவடிக்கையாக, ஒரு வார்னிங்காக, ஒரு எச்சரிக்கையாக ஈரான் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது என்று. ஆனால் அது தவறு என்று இப்போது ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அந்த தாக்குதலில் ஈடுபட்ட பி டூ விமானங்கள் அத்தனையும் புறப்பட்டு வந்தது அமெரிக்காவின் மிசூரி மாநிலத்திலிருந்து. நீண்ட பரப்பை மேற்கொண்டு அத்லாந்திக் சமுத்திரத்தை கடந்து வந்திருக்கின்றன. எனவே வளைகுடா நாடுகளில் இந்த அல் உடை கட்டார் விமானப்படை தளத்தில் மட்டுமல்ல, வேறு எங்கிருந்தும் இந்த அமெரிக்க விமானங்கள் தாக்குதலுக்காக ஈரான் நோக்கி வரவில்லை என்று சொல்லப்படுகிறது. அமெரிக்காவின் முதலாவது தாக்குதல் இது. ஏனைய நடவடிக்கைகள், போக்குவரத்து நடவடிக்கைகளுக்காக, அமெரிக்காவின் பல்வேறு ஏனைய நடவடிக்கைகளுக்காக மட்டும் பயன்படுத்தப்படுகிற விமானங்கள், போர் விமானங்களும் இங்கே பயிற்சிகளில் ஈடுபட்டு வந்தாலும் இம்முறை அது பயன்படுத்தப்படவில்லை என்று அமெரிக்காவும் அதை உறுதிப்படுத்தியிருக்கின்றது. சகல தரவுகளும் இதை கொண்டு வந்திருக்கின்றன. இன்றைய நாளின் தாக்குதலானது இப்போது இந்த யுத்தம் பரந்துபட்டு மத்திய கிழக்கிலே இன்னும் பல இடங்களுக்கு பரவுவது போன்ற ஒரு எண்ணத்தை பலருக்கு தோற்றுவித்திருந்தாலும் ஈரான் மிக தெளிவாக தாங்கள் அமெரிக்காவின் தளங்கள் அமைந்திருக்கிற இடங்களை மட்டும் தாக்குவோம் என்று சொல்லியிருப்பது ஓரளவு ஆறுதலானது. ஆனால் இந்த தாக்குதலை தொடர்ந்து இனி அதிகாலை வேளையில் அமெரிக்கா இன்னும் ஒரு மிட் நைட் ஹேமர் போன்ற தாக்குதலை மேற்கொள்ளுமா, இல்லாவிட்டால் இஸ்ரேல் இதற்கு பதில் நடவடிக்கையாக வேறு தாக்குதல்களை மேற்கொள்ளுமா என்பதுதான் மக்கள் மத்தியில் பயத்தோடு இருக்கின்ற மிக முக்கியமான கேள்வி. ஆனால் கட்டாரில் இருக்கின்ற நண்பர்கள் பாதுகாப்பாக இருக்கின்றார்கள் என்பதை இலங்கையில் உள்ள அவர்களது உறவினர்கள் தெரிந்து கொண்டால் அது மிகச் சிறப்பு. அதே போல கட்டாரில் உள்ள நண்பர்களுக்கு நான் ஆரம்பத்திலே சொன்ன அந்த வேண்டுகோளை மறக்காமல் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
நீங்கள் தொழிலுக்கென்று சென்ற நாட்டிலே என்னென்ன சட்டத்திட்டங்கள் இருக்கின்றனவோ அதன்படி நடந்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பானது. எனினும் எனக்கு கிடைக்கப்பெற்ற இந்த தகவல்கள் இல்லாவிட்டால் இந்த காணொலிகள் உத்தியோகபூர்வமாக செய்தி தளங்களுக்கு அனுப்பப்படுவது போன்ற நடைமுறையை பின்பற்றி அனுப்பப்பட்டவை என்பதையும், இவற்றுக்கான ஆள் அடையாளங்களை பொறுத்தவரையில் நான் வெளிப்படையாக இவர் இன்னார் அனுப்பினார் என்ற விடயங்களை வெளிப்படுத்தவில்லை என்பதையும் இங்கே தகவலாக குறிப்பிட்டு வைக்கிறேன். அது உங்களுக்கு பாதுகாப்பானது. அதில் நீங்கள் எந்த விதத்திலும் அச்சப்பட வேண்டிய தேவை கிடையாது.